கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம ஜும்மாவுடைய நாளில் இருந்துட்டு இருக்கோம். கடந்த ஜும்மால பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய அஸ்னா பள்ளியை சேர்ந்த இமாம் ஃபாயிஸ் முர்சி அவர்கள் வந்து ஜும்மாவுடைய குத்பாவை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே அதே நிலையிலேயே வந்து மஃபாத் ஆயிருக்காங்க. சுபஹானல்லாஹ், மாஷா அல்லாஹ். அல்லாஹ் வந்து எவ்வளோ பெரிய பாக்கியத்தை அவர்களுக்கு கொடுத்துருக்கான் பாருங்க. அவர்கள் வந்து உரை நிகழ்த்திட்டு இருக்காங்க, குத்பா உரையை இரண்டாவது உரை நிகழ்த்தக்கூடிய நேரத்திலேயே அதே நிலையிலேயே வந்து மௌத்தாயிருக்காங்க. அதை எத்தனை பேர் பார்த்துட்டு இருந்திருக்காங்க அந்த பள்ளிவாசல்ல. அவர்கள் எல்லாருமே வந்து எதிர்பாராத ஒரு நிகழ்வாகத்தான் இருந்திருக்கு. அந்த குத்பாவை நிகழ்த்த வரும்போது கூட அவங்களுக்கு தெரியாது இப்போ நமக்கு மவுத் வரப்போகுதுன்ட்டு. ஆனால் அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய மவுத்தை எந்த அளவுக்கு வந்து சிறப்பாக்கி வச்சிருக்கான். ஒரு இமாமாக இருந்து அவர்கள் எவ்வளவோ தீன் விஷயத்துல வந்து ஈடுபட்டிருப்பாங்க. ஒரு ஈமானிய மனிதர்களாக வாழ்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்கும். எத்தனையோ வசதி படைத்தவங்கெல்லாம் ஆசைப்பட்டாங்க, நான் வந்து கடைசி நேரத்துல சஜ்தா செஞ்சுட்டே மௌத்தாகணும், நான் தொழுகையில இருக்கும்போதே மௌத்தாகணும், நான் திக்ரு செஞ்சுட்டே மௌத்தாகணும், இல்லை நான் வந்து ஹஜ்ஜுக்கு போயிருக்கணும் அங்கே மௌத்தாகணும், அந்த மாதிரி வந்து நான் மதீனாவில் மௌத்தாகணும், மக்கால மௌத்தாகணும், நான் வந்து தொழுதுட்டே மௌத்தாகணும்லாம் கேட்டவங்களா இருக்காங்க. ரமலான்ல மௌத்தாகணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தவங்களா இருக்காங்க. ஆனால் மவுத் அப்படிங்கிறது நாம் நிர்ணயிக்கக்கூடிய விஷயமே இல்லை. நம்மள்ட்ட எவ்வளோ செல்வம் இருந்தாலும் சரி, அல்லாஹ் நாடிய நேரத்துல தான் அந்த மவுத் வரும். அந்த மவுத்தில் வந்து ஒருத்தவங்க வந்து கண்ணியப்படுத்தப்படுறாங்கனாவே அவங்க வாழ்க்கை முழுவதும் அவங்க செஞ்சதுக்கு அல்லாஹ் ஒரு அவார்டு கொடுத்த மாதிரி. யோசிச்சு பாருங்க, நம்ம எவ்வளோ நாள் வேணால் வாழலாம், ஆனால் கடைசி நொடியில ஒரு நல்ல மவுத் வராமல் ரொம்ப சீரழியும் போது எப்படி இருக்குன்னா, பார்க்குறவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க என்ன பாவம் பண்ணாங்கன்னு தெரியல, அதான் அல்லாஹ் கடைசி நேரத்தில் கூட இவ்வளோ இவர்களுக்கு சோதனை கொடுக்குறாங்கன்னு தான் சொல்லுவாங்க. இதே ஒரு நல்ல மவுத்தாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க, இவர்கள் எவ்வளோ நன்மை செஞ்சிருந்தா இவ்வளோ லேசாக அல்லாஹ் வந்து இவர்களுடைய ரூஹை வந்து கைப்பற்றியிருப்பான், எவ்வளோ வந்து சிறப்பான முறையில் அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அவர்கள் இதை பார்க்கும்போது எல்லாருமே சொல்றாங்க, எவ்வளோ சிறப்பான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்திருந்தா அல்லாஹ் வந்து இப்படி ஒரு கண்ணியமான மௌத்தை அவர்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அனைவராலையுமே இன்னைக்கு பேசப்படுது. இதுல நமக்கு ஏராளமான படிப்பினைகள் இருக்கு. முதல்ல அதை பத்தி பேசும்போது அங்க இருந்த நேர்ல இருந்தவங்க யாரெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்களோ அவர்கள் ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஆலிமை பத்தி புகழ்றாங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அவர் ரொம்ப நல்ல முறையில நடந்து கொள்வாரு, எத்தனையோ மக்களுக்கு வந்து குர்ஆன் கற்றுக் கொடுத்துருக்காங்க, எத்தனையோ பேத்துக்கு வந்து பார்த்தா தீன் விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் அவர்கள் பயான் பேசும்போது சக்ராத்தை பற்றி, மறுமையை பற்றி, மரணத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கையை பற்றி, மௌத்தை பற்றின்னு சொல்லிட்டு அதிகமான விஷயங்களை வந்து அவர்கள் எத்தனையோ பேத்துக்கு வந்து எடுத்துரைத்திருக்காங்க. இன்னைக்கு அதுக்கெல்லாம் ஒரு நற்கூலியாக அல்லாஹ் ஒரு கண்ணியமான மௌத்தை கொடுத்துருக்கான். அதுவும் ரஜப் மாதத்துல மௌத்தா இருக்காங்க, பள்ளிவாசல்ல மௌத்தா இருக்காங்க, குத்துபா நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே மௌத்தா இருக்காங்க, ஜும்மாவுடைய நாள்ல மௌத்தா இருக்காங்க. எவ்வளோ சிறப்புகள் பாருங்க. ஒரு மௌத்துல அவர்களுக்கு எவ்வளோ சிறப்புகள் கிடைச்சிருக்கு. கடைசி நொடி வரையும் இபாதத்தை சொல்லி கொடுத்து கடைசி நொடி வரையும் கலிமாவுடைய வாழ்க்கையிலேயே இருந்திருக்காங்க. கடைசி நொடி வரையும் அல்லாஹுவை நினைத்து கொண்டே இருந்து அதை பேசும்போதே அல்லாஹ் வந்து அவர்களுக்கு மௌத்தை கொடுத்திருக்கான். சுபஹானல்லாஹ். இப்படி ஒரு பாக்கியம்லாம் நமக்கு வேணும்னா நாம் வந்து அந்த ஆலிம்களை போன்ற வாழ்க்கையை வாழ வேண்டும். ஆலிம்கள் மட்டும்தான் அப்படி வாழ முடியும், நாமெல்லாம் வாழ முடியாது அப்படிங்கிறதை நம்ம யாருமே சொல்லிடக்கூடாது. ஏன்னா அப்படிதான் சைத்தான் நம்மளை வழி கெடுப்பான். அவங்கள மாதிரிலாம் நம்மளால இருக்க முடியாது, அவங்க குர்ஆன் மனப்பாடம் பண்ணியிருக்காங்க, நம்மளால குர்ஆன் மனப்பாடம் பண்ண முடியாது. அவங்க வந்து பார்த்தா ஆயிரம் பேர்த்துக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்மளாலலாம் சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சைத்தான் வழி கெடுப்பான். நம்மளுடைய நிலைமைக்கு நம்ம என்ன அமல் செய்யணுமோ அதை செய்தாலே போதும், அல்லாஹு சிறப்பான மௌத்தை நமக்கு கொடுப்பான். எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அதனுடைய சக்திக்கு மேலே அல்லாஹு சோதிப்பதே கிடையாது. அவர்களுக்கு அல்லாஹ் வேற சோதனை கொடுத்தா நமக்கு வேற சோதனை கொடுத்துருப்பான். அவர்களுக்கு ஒரு திறமையை கொடுத்தா நமக்கு ஒரு திறமையை கொடுத்துருப்பான். அதனால நாம் நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி ஈமானிய மனிதர்களாக வாழணுமோ அப்படி வாழணும். முக்கியமாக எந்த ஒரு பிற மனிதர்களுக்கும் துன்புறுத்தலை கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஹராமான எல்லா விஷயத்தையும் விட்டு விலகி இருக்கணும். மூன்றாவதாக உலக ஆசைகளை விட்டுட்டு அல்லாஹுவின் பக்கம் திரும்பி இருக்கணும். எது செய்தாலும் நம்ம மறுமையை நினைக்கணும், அல்லாஹுவை நினைக்கணும், அல்லாஹுவிற்கு பயப்படணும். நம்மளுடைய ஏக்கம், எண்ணம், கொள்கை எல்லாமே எப்படி இருக்கணும்னா அல்லாஹுவிடத்திலிருந்து நம்மளை நெருங்க வைக்கக்கூடியதாக இருக்கணுமோ தவிர தூரப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடாது. வஃபாத்தான இந்த ஆலிம் எத்தனையோ பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வி கற்றுக் கொடுத்துருக்காங்க, குர்ஆனுடைய கல்வியை. அதே மாதிரி தங்களுடைய பிள்ளைகளுக்குமே நல்ல ஒரு குர்ஆனுடைய கல்வியை கொடுக்கணும், நல்ல நிலைமையில அவர்கள் வரணும், இப்படிதான் அவர்கள் ஆசைப்பட்டிருக்காங்க. நம்மளுடைய எண்ணமுமே நாமளும் நம்ம தீன் விஷயத்துல உயர்ந்திருக்கணும், நம்மளை சேர்ந்தவங்க நம்ம குடும்பத்தினரும் தீன் விஷயத்துல உயர்ந்திருக்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் ஏக்கமாக இருக்கணும். எப்போதுமே நம்ம உலகத்தவே பார்த்துட்டு இருக்கோம். இங்கே வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிறோமோ தவிர நாம வந்து ஒரு நல்ல ஆஃபீல் ஆகணும், இல்லை நல்ல ஒரு தொழுகையாளியாக இருக்கணும்னு கூட வந்து நிறைய பெற்றோர்கள் ஆசைப்படுறதில்ல. ஆனால் அந்த ஆலிம் அவர்களுமே வந்து சிறந்தவர்களாக இருந்து அவர்களை சேர்ந்தவர்களையுமே சிறந்த வழியில வந்து வழி நடத்தியிருக்காங்க. அவங்க குடும்பத்தினராகட்டும், இன்னும் அவர்கள் வந்து பள்ளியில இருந்தனால இன்னும் எத்தனையோ குழந்தைகளுக்கெல்லாம் வந்து அவர்கள் நேர்வழிப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி நம்மளாலே முடிஞ்ச அளவுக்கு தீனை பின்பற்றி நாமளும் பிறருக்கு வந்து எத்தி வைக்கக்கூடியவர்களாக இருக்கும்போது அல்லாஹும் இந்த கண்ணியத்தை வழங்குவான். எத்தனை பேர்த்துக்கு முன்னாடி இன்னைக்கு அந்த கண்ணியம் கிடைத்திருக்கும் யோசிச்சு பாருங்க. எத்தனையோ பேர் இன்னும் அதை பத்தி பேசுறாங்க. எல்லாருக்குமே அது வந்து பார்க்கும்போது ஒரு படிப்புனையாக இருக்கு. அல்லாஹ் நமக்கு இதே போல ஒரு சிறந்த மௌத்தை தருவானாக. அவர்களுக்கு மஃபாத்தான அவர்களுக்கு மண்ணறையிலையும் மறுமையிலையும் சிறந்ததிலையும் சிறந்ததை தருவானாக. அவர்களுடைய சிறிய பெரிய பாவங்களையும் தெரிந்து தெரியாமல் அவர்கள் செய்ததையும் மன்னித்து அவர்களுக்கு உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தருவானாக. ஆமீன். அவர்களுடைய குடும்பத்துக்கும் பேர் ஆறுதலையும் அருட்கொடைகளையும் பொழிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
போட்டு விட்டு போகலாம். இதை என்னதான்.